அப்படி இருக்குது. ஐயா ஐயா.
ஹலோ ஹலோ, என்னது?
ஹலோ, நல்லா இருக்குமா? வாயில கரெக்டா வை மைக்க.
நல்லா கரெக்டா வச்சிருவேங்க.
சரி சரி.
ஹலோ ஹலோ,
லோ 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 நலையாத.
சொல் சொல்லுங்க.
ஏமா நீ கோகிலாவால பிரகதீஸ்வரியா?
ஏய்
பேஸ் கட் ஒரே மாதிரி ஆகுது வர வர.
ஏய்யா உனக்கு இந்த குலவெறி?
ஐயா ஐயா.
போகாதேங்கிறேன்.
நான் தான் சொல்றேன், நல்லா அங்கிட்டலாம் போல, நான் இங்கிட்டே தான் இருப்பேன். நான் ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை.
சரி சரி.
இப்ப நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறோமா.
ஏன் இங்க இருந்தா
தொழில்
அப்ப ஆல்ரவுண்டுக்கு ஆளு தான் போயிரும், பரவாயில்லையா?
அது இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏமா
நான் அங்க போறதுக்கு இங்க ஆல்ரவுண்டுக்கு ஆள் இல்லாம இருக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்?
ஏமா தொழில் அப்பதாம்மா கொஞ்சம் ஸ்பீடு வரும்.
பிக்கப் ஆகும்ல.
ஆஹா, ஓ இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ ஓஹோன்னு போகணும்.
அதனால அப்பா ரங்கசாமி அப்பா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறம்மா.
அப்பா மிருதாக்கரே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு நல்லா இருக்க.
என்ன சிவா அண்ணே நல்லா இருக்கியா?
ஏமா நானே ஜிஹெச்ல இருந்தா வந்தேன்.
என்னமோ முந்தா நாள் தான் குடும்ப கட்டுப்பாடுன்னு சொன்னாங்க.
அது எனக்கு இல்ல, தாளக்கார பயலுக்கு.
சரி சரி இருக்கட்டும்.
ஆ அருமையா இருக்குமா?
நல்லா இருக்கியா? அருமையா இருக்க.
ஆ ஏமா சீலா ரொம்ப நல்லவனாயிட்டு.
எப்படி உன் மசாலா நல்லா இருக்கா? ஐயோ எனக்கு தெரியும், கரூர் சங்கத்திலே ரொம்ப ஒழுக்கமான புள்ள நீங்க ஒரு ஆள் தானே.
அவன் தான் வந்தான் வந்தேன்.
நல்லா இருக்கீங்கல்ல? ஓ தலைக்காரரு
ஐயா
நான் அரோகரா முருகா, என்னுடைய பொறுமைக்கும் எல்லை உண்டு, அதனால இருக்கட்டும்.
முருகா முருகா. ஆ ஆ
நாலு பேர் நல்லா இருக்கீங்க.
சரிம்மா.
நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஏதாவது ஆட்டுங்க,
நல்லா இருக்கீங்களா? ஏதாச்சும் சொல்லுங்க.
கையை காலாவது ஆட்டுங்க.
அரோகரான்னாச்சும் சொல்லுங்க.
ஆமா.
ஏமா இந்தம்மா, நீ இப்படி கேட்டாலும் அவங்க அரோகரா கூட சொல்ல மாட்டாங்க.
அட சொல்லுங்க தா, இல்லாட்டி எனக்கு கிளம்பாது. பின்ன எப்படி சொல்லல?
நான் சொல்ற மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லிடுவாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
நான் தாயா நான் தாயா கத்துறேன்.
இப்படியே நீ நீ என்ன சொல்லிட்டு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்களாமா?
அவங்க எல்லாம் செவடே தாயா உட்காந்துக்கிறேன். அவங்களுக்கு முருகை இப்போதைக்கு வாயில போட்டு புட்டி இருக்கிறாரு.
ஏன்னா சாப்பிட்ட சாப்பாடு எப்படி?
அதனால அப்படி இருந்து போட்டோம். அதனால நம்ம வந்தோம் போட்டோம் போட மாட்டோம். வளவலன் பேச வாய் கேடு வருஷம் ஒரு பிள்ளை பெத்தா அப்பா.
பணத்துக்கு உடம்பு கேடு.
அதனால சொல்லணும் சுருக்கு நச்சு நறுக்குன்னு பச்சை மிளகாய் கிள்ளி அதுல வைக்கணும்.
சரி கிளம்பு.
போவோமா போவோமா?
ஏய் ஏய், பணத்தை கொடுத்து சோத்தை போட்டு
ஏமா ஏமா
பணத்தை கொடுத்து
எங்க நான் உங்க உள்ள போறதுக்கா?
ஏமா நாலு டைம் ரசம் வாங்கி சாப்பிட்டீல,
யார் நானா?
ஆமா
கஷ்டப்பட்டு உன்னை கூப்பிட்டு வந்திருக்காங்கல்ல, நல்லா ஆடுமா, ஆடுதானே கூப்பிட்டு வந்தாங்க.
எனக்கு பரிமாறினது யாருங்க?
பாரு, ஓடிபி சேனல் எல்லாம் இருக்கு.
அதனால வந்த வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போவோமா?
ஆ கிளம்பு.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நட்டி கற்கண்டு நீ கையில் வந்தா கடித்து தின்பே நடி போது பொண்ணு நடி ஒரு தடவை பார்க்கையில காஞ்சு பொண்ணு நடி.
உன்னை காணாத பொழுது நில கண்ணி
நேரத்திலே காதல் கொண்டேன் அடி. ஏய் ஆ ஏய் ஆ
பல பழக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும்.
ஒளியானது போடு.
என்ன சொல்லி நான் பாட எதுவும் விஞ்ஞானது என்னமெல்லாம் உன்னைத்தானே நினைச்சு அசை
ஆசை போடுது போடா.
அடிச்சிருக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு சீசன் இல்லாம கண்ணியே
உன் கண்ணத்தை பறிக்க கூட
இது நிலையா தொடராம உன்னை நேசிக்க வேணுமாட்டி
கண்ணி வைக்க ஆ அப்படி ஏய் ஆ ஏய்
வர தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்ல வர போல நான் கிடைச்சேன் என்ன மிஞ்ச யாரு
உன் நெஞ்ச யாரும் இல்லை. போடா. ஏய்
ஊரெல்லாம் பார்க்கும்படி
கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க
உள்ள டாப்பால போட்டு கல போடு.
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருட நானே நடி நீ பார்க்காத நேரத்துல உன்னை
உன்னை பார்த்து ரசிச்ச
நிமிர்ற நல்ல குழஞ்சேன் அந்த நினைப்புல கைய பெசஞ்ச.
கண்ணி வைக்க. ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ.
அருமை அருமை.
தீர்மானம் அப்படி வைக்கணும், நக்குன்னு சீ சீ டக்குன்னு டக்குன்னு வைக்கணும்.
ஏய் டக்குன்னு சொல்லுமா, நீ வேற மாதிரி தெரியுது.
நீ ஒரு டைம் விட்டு பாரு, நக்குனே வைப்பேன் நானு.
வேற மாதிரி எல்லாம் நான் பேச மாட்டேன், அதெல்லாம் எனக்கு பொடுக்காது.
நல்லா செய்யி, வேற மாதிரி பேசாத,
என்னது ம் வேற மாதிரி பேசவும் மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது பிடிக்காது.
புடுக்காத. என்னது அப்படி சொல்லு,
ஒரு பெரிய நக்கீரன் பரம்பரை குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாரு.
வேற மாதிரி கேக்குது.
வேற மாதிரின்னா அப்படியெல்லாம் நான் பேச மாட்டேங்க. நான் ரொம்ப ரொம்ப தன்னடக்கமுள்ள ஒரு பொம்பளை பிள்ளை அப்படின்னா நான் ஒரு ஆள்தான்.
சரிம்மா சரிம்மா.
ஏன்னா சிவாண்ணே
ஏமா சொல்லிக்கிட்டாங்க,
அதானே.
யார் சொன்னது?
எல்லா பேருமே சொல்றாங்க நீ ரொம்ப ஒழுக்கமான பிள்ளைன்னு.
சொல்லணும்ல. யாரைய?
ஆம், உன்னைத்தாம்மா.
சரி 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 சரி, நான் ரொம்ப ஒழுக்கமான பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ ஆமா.
சொல்லணும்ல, சொல்ற அளவுக்கு பேர் எடுக்கணும்ல.
ஆ ஓஹோ, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா ஆமா.
ஒத்த நொடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவனே என்னோட அழகு மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. கண்ணு கொல்லி போறத்துல காதலி தனியும் தர நித்த நித்தம் காத்திருக்கிறனே, நான் உனக்காக பூத்திருக்கிறேன்னே. என் உடலில் இருக்கும் உசுரா நீ எனக்கு வந்து சேர்ந்த அட கொட்டி கிடக்கும் ஆசை அதை பாட்டா ஏன்டா படிச்சு அந்த ராம ஏ ராம ஏ ராம
அவர் நேத்து பார்த்தேன், நேத்து பார்த்தேன் உங்க ஊர்ல.
அந்த ராம சீதை போல மாமா நீயும் ஆண்டிடணும்.
ஒத்தனுடைய பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே,
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் மாமா, கண்ணீர் வடிச்சு வச்சு நான் உப்ப கரையிறனே நீர உன்னோட நினைப்பா உள்ளத்துல இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்துல இருப்பா. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா உன்னை மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகையா பூத்திருக்கேன். என் மாமா உன்னை மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகையா பூத்திருக்கேன்.
மல்லிகைப்பூ தோப்புக்குள்ள நான் மணிக்கணக்காக காத்திருப்பேன்.
என்னோட உள்ளத்துல நான் என்னோட உள்ளத்துல என்னோட உள்ளத்துல என்னோட உள்ளத்துல நான் உன்னைத்தான் வச்சிருக்கேன்.
ஹலோ ஹலோ.
என் பாசம் புரியணையா என்ன வரேன், என் பாசம் புரியணையா என்ன வரேன், அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே, அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவர். உன் கூட நாடகத்துக்கு வந்தா என்ன வேலை செய்ய சொல்ற?
ஐயா ஐயா.
ஆமா இழுத்தம்மா அப்படி.
என்ன இழுத்த எங்க வாசி என்ன அந்த வேலை செய்ய சொல்றியா? ஒரு தடவை செய்யுங்கிறியா?
ஆமா, ஒரே டைம் மட்டும்.
செஞ்சாலும் அப்படி புழு புழுன்னு தான் இருக்கும். பேச ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய் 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 ஒண்ணு வை போதாது டொய் சொத்தை எழுதி
நீ ஒரு டைம் மட்டும் வந்து பாரு.
சை சை சை.
நான் பிறந்த பத்தூரு காளி, நான் வளர்ந்த ஏழவு காளி, மாமா பிறந்த பத்தூரு காளி, வளர்ந்த ஏழவு காளி, சிரிச்ச எல்லோரும் காளி மாமா. ஏ அழகா பார்த்தா ஜவுளி கடை, ஏ அளந்து பார்த்தா ரேட்டு கடை, நீ அடகு வச்சா வட்டி கடை, நீ அல்வா தந்தா இருட்டு கடை. நான் குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம் மோச்சம் பெறும். நான் கடிச்ச தக்காளி பழம் நாலு கோடி எல்லாம் போகும். நான் சந்தன தென்னத்தா பார்த்தாலே போதும் கண்ட. எனக்கு இதெல்லாம் புடுக்கலங்க.
ஏ ஏ என்னது இருக்குதா இல்லையம்மா?
இந்தம்மா வந்து இருக்கு பாரு.
என்ன இருக்கு?
வெளியே எடுத்து போட்டு பாரு.
ச்சே, அப்படி சொல்லலைங்க, நான் தப்பா தவறா பேச மாட்டேன். இதெல்லாம் எதுவுமே எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல வந்தேன்.
சரி, அப்படி சொல்லுமா.
ஓ ஏமா
நான் கொஞ்சம் இழுத்து
என்னத்த
ஆமா ஆமா பாப்பா,
இழுத்து
இவர் இழு
நம்மளுக்கு இழுவதான் பிடிக்கும். விடிய விடிய போடலாம், விடிய விடிய போடலாம், இழுத்து இழுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
உன் வயசுக்கு அதைத்தான் செய்ய முடியும். விடிய விடியவா புள்ள செத்து போயிரும்பா.
அடையாப்பா, நீ வாய்ப்பு கொடுப்பா.
இந்தம்மா இவர் விடிய விடிய போடுவாரு.
ஆ
காலையில கரூர் ஜிஹெச்ல படுத்து பாரு குளுக்கோ குளுக்கோஸ் பாட்டிலோட.
ஏ
சரி இருந்துட்டு போட்டோம். நான் சொல்றது பாடல்ல இழுத்து போட்டு ஆட்டம் ஆடுவோம் அப்படின்னு சொன்னேன்.
அதை நானும் சொல்றேன். பாட்டு தான் விடிய விடிய போட்டாகணுமே.
ஹலோ ஹலோ போட்டுருவோமா?
ஆ எப்படிமா?
நல்லா நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா என் மாமா மாமா என் மாமா.
வாமா வாமா.
ஏமா
ஏய் எங்க மாமா கூப்பிட்டடி வேகமா ஏமாங்கிற.
நான் என்னைய கூப்பிட்டியோன்னு பார்த்தேன்.
உன்னைய மாமான்னு கூப்பிட்டாலும் அப்படி புல்லு புல்லுன்னு இருக்கும்.
நீ ஒரு டைம் கூப்பிட்டு தான் பாரு.
நானா ஐயோ அப்பா நீ பேசாம இரு, வெட்டு குத்துத்தான் நடக்கும்.
ஏமா
ஐயோ
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா என் மாமா.
ஏமா
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லலக மாமா, என் மாமா உன்னை நெஞ்சுக்குள்ள, என் நெஞ்சுக்குள்ள மாமா நெஞ்சுக்குள்ள, என் நெஞ்சுக்குள்ள, அட நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா, நான் நித்தம் நித்தம் ஏங்குறேனே ஆமா.
மாமா மாமா ஆமாமா இருப்பேன்.
உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா, நான் நித்தம் நித்தம் ஏங்குறேனே ஆமா.
ஏமா ஏய் ஏய் ஆ ஏய்
நான் காலையில தான் ஊருக்கு போவேன்.
ஆமா என்ன சொல்ற?
விடிய விடிய கங்காத்திட்டு காலையில தான் போவேன்.
அருமை அருமை அருமை.
உனக்கு கடுப்புண்டாகமா ஆகாதாப்பா?
போவோம்.
அரோகரா அரோகரா அரோகரா.
சரி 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 சரி, அதானே கேட்டேன்.
நான் மாலை போட்டிருக்கேன், அடிக்கடி ஞாபகப்படுத்துங்க.
சரி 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 சரி.
கண்ணாலதான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சிறியே மாமா, என் மாமா.
ஏமா வாமா
கண்ணாலதான் என்கிட்ட கண்ணாலதான் மச்சான், கண்ணாலதான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சிறியே மாமா, என் மாமா, மாமா, என் மாமா.
ஏமா வாமா வாமா ஏமா
எங்க அண்ணன் வந்தா, எங்க அண்ணன் வந்தா, சிவா அண்ணன் வந்தா.
ஆயா
அண்ணனா?
இல்லையா?
என்னம்மா திடீர்னு அண்ணன் சொல்லிட்ட?
அப்புறம் என்ன ஒண்ணு, என்ன சித்தப்பா நான் விட்டேன்.
நான் இப்பயே வீட்டுக்கு கிளம்புறேம்மா.
கிளம்பு, நீ கிளம்பு.
நீ அண்ணங்கிற போ.
தான் அந்த பையனை கூட ஆல்ரவுண்டுக்கு உட்கார வச்சுக்கிறேன்.
அதுக்கு ஒரு சிசியனை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ
பின்ன கிளம்பு.
ஆ.
கண்ணாலதான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சிறியே மாமா, என் மாமா.
வாமா ஏமா
எங்க அண்ணன் வந்தா அஞ்சிறியே மாமா. என்னையா உனக்கு பிரச்சனை? வாசியா?
நீ அண்ணன் சொன்னா எப்படிமா வாசிக்க முடியும்?
சரி நான் வேற மாதிரி சொல்லவா?
நான் வேற மாதிரி
எங்க சித்தப்பா வந்தா அஞ்சிறியேம்மா.
ஜாமான் எடுத்து இப்படியே வீட்டுக்கு போயிருவேன்.
யோ போயா வீட்டுக்கு, நான் அப்புறம் வெறுப்புட்டாயிரு பார்த்து கிடக்கு.
ஏமா
மாமான்னு கூப்பிடுமா அழகா.
நீங்க மாமாவா?
ஆயா ஆமா எல்லா பேத்துக்கும்
நீ ஒரு டைம் கூப்பிட்டு பாரு எப்படி வாசிப்பு மட்டும்.
நீங்க மாமாவா?
மாமா வருதேன்.
உனக்கு மட்டும்தான் மாமா.
ஆஹா, எனக்கெல்லாம் மாமா இருக்குங்க.
சரி பாடுமா.
எங்க அண்ணன் வந்தா அஞ்சிறிய மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா.
ஏமா
எங்க அண்ணன் வந்தா அஞ்சிறிய மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா.
வாமா வாமா
சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா, என் மாமா, மாமா, என் மாமா.
ஏமா வாமா
சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா, என் மாமா, என்னை இக்கரையில், என்னை இக்கரையில் மாமா இக்கரையில்.
ஏமா என்னம்மா நடக்குது?
அந்த நகத்தை ரொம்ப உடைச்சிடாத.
நான் நெகல்லாம் வச்சுக்க மாட்டாங்க.
தெரியுமே நீ நகை வச்சுக்க மாட்டேன்.
ஏன் காயம் பட்டுரும்னே.
ஏதாவது குத்துமேன்னு இருக்கு. நகை வச்சுக்க மாட்டேன்னு தெரியுமா? நான் வச்சிருக்க மாதிரி எவ்வளவு
சரி வாமா வாமா.
ஐயப்பா நீ எல்லாம் காயமாக்கி விட்டுற சாமி.
இப்படி
ஐயோ என்னை இக்கரையில் எங்க வச்சு மாமா நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா? என்ன இக்கரையில் எங்க வச்சு மாமா நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா? ஏ சக்கா யோ யோ தாளக்காரரே என்னத்தையா பாக்குற அப்படி?
தம்பி தம்பி என்ன வடியுதா?
யோ
எடுத்து
ஐயோ
போடா. அப்படியே போ. கபடி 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 கபடி.
தம்பி கையை காலை இழுத்துருக்கு போதுடா.
ஏய் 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 உன்னை தாளம் போடதானே கூட்டிட்டு வந்தாங்க. உட்கார்றா, தார் ரோட்டுக்கு பிறந்தவனே.
என்ன எச்செல்லாம் உழுவுது பயிருக்கு?
இல்லம்மா, அவனுக்கு அப்பப்ப பழக்க தோஷம்.
என்னதையா உமக்கு பிரச்சனை?
கண்ணு
இல்லம்மா, அவன் வரும்போது மாத்திரை போடாம வந்துட்டியான்.
மாத்திரையா?
ஆமா
பேசுற மாத்திரையா?
பிரஷர் மாத்திரையா பத்துளி மாத்திரையா?
இந்தம்மா, வேற ஒண்ணும் இல்ல, பின்னாடி கொட்டாய்க்கு பின்னாடி நாங்க இங்க வரு,
ஏய் என்ன பண்றீங்க?
மாத்திரை மாத்திரை போடல.
நெஞ்சு வலிக்கிறா நூத்தி எட்டுக்கு போனடியா.
இல்லம்மா, இது வேற வியாதி.
என்ன வியாதி?
கொட்டாய்க்கு பின்னாடி நாங்க மூணு பேர் வாயில கொடுத்தோம்னா சரியா போயிருவோம்.
வாயில விடுறீங்களா?
மாத்திரைம்மா மாத்திரை, நீ பாடு.
வா அட என்னையா உமக்கு பிரச்சனை? எனக்கு கடுப்புட்டாயிருச்சு வாண்டே.
சரி வேண்டாம் வேண்டாம், உட்காரு. ஆ நீ போடுமா.
செய்யுமா செய்யுமா.
என்ன இக்கரையில் எங்க வச்சு மாமா நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாம்.
ம்
அட என்னதாயா உனக்கு பிரச்சனை?
ஆட்டுதான். என்ன?
ஐயோ அப்பா, அண்ணா அண்ணே, அவர் இதுக்கு மேல தாங்க மாட்டாரு. நான் உங்கள்கிட்ட ஆடி வந்துடவா?
சாமி சாமி அப்படியே உள்ள போ.
ரங்கசாமி அப்பா, அவர் இதுக்கு மேல தாங்க மாட்டாரு.
வாமா. ஆ ஆ எனக்கிட்ட வர்றியா?
நான் உங்கள்கிட்ட வந்துடவா? வரவா?
நல்லா வா. எப்ப வருவோன்னு திறந்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன் பாரு.
என்னத்த?
ஆறு மணி பெட்டியே தான்.
சரி சரி இருக்கட்டும், என்னால வந்துடட்டுமா?
சரி வாமா. சரி வா வா வா.
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான்.
உனக்காகத்தான்.
முச்சி மலை காத்துல உச்சந்தல வேர்க்குது, மச்சமுள்ள மாமனே மல்லு கட்ட பாக்குது, பக்கம் வந்து உரசி பார்க்கவா, ஓ பந்தி வச்சு பசிய தீக்கவா.
சிக்கலி சபா குத்தி எடுத்தேன் முச்ச குழம்பு. Hello hello. என்ன அட்டம் சசி ஆடுறா? ஏய் நேரம் ஆட மாட்டியா? அட்டம் சசிக்கு அப்பதான் அப்பதான் நம்மளுக்கு கிளம்பும்.
பேசாம இருப்பா, நானே கங்காத்திர நெளிவுங்க வந்தேன்.
நீ அட்டம் சசி ஆடினா கிளம்பாது நம்மளுக்கு அப்புறம்.
அது அப்படி இருக்கு.
ஆ அருமை அருமை.
வெளியே பறியா மிருதாங்கரப்பா, நான் வந்துடட்டுமா? இந்த பையங்கெல்லாம் சரியில்லை. நான் உங்களுக்கு ஒரு புதுசா ஒரு பாட்டு பாடவா?
ஆ
நான் நான் கிழக்க போனேன்னா நான் கெட்டு போயிடுவேன். யாரையோ புடிச்சுக்கிட்டு.
போங்கடா.
சரி நல்ல புள்ளனே, நான் சொல்ல வர்றதை நீ வாசிச்சே சொல்லிடுற.
சரி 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 சரி.
சரி பாட, உங்களுக்கு ஒரு பாட்டு பாடவா? நிஜமா பாடவா? பாடிடவா சிவாண்ணே? சரி அந்த பாட்டு உனக்கு பாடுறேன், அப்பத்தான் செட் ஆகும். கிச்சில் ஆஹா சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். ஏ சாப்பிட வாரீங்களா இல்ல சாமத்தில் வாரீங்களா மாமா, சாப்பிட வாரீங்களா இல்ல வீட்டுக்கு போறீங்களா? ஏ சீரகச்சம்பா மாமா, சீரக
சீரகசம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருப்பேன் மாமா, சோறு சமைச்சிருப்பேன். அப்படி போடு. என்ன டொழுக்குடப்பா டொழுக்குடப்பா டொழுக்குடப்பான்னு.
ஆல்ரவுண்டுக்கார அண்ணே, நான் உங்களுக்கு ஒரு பாட்டு பாடவா?
ஏமா எனக்கு ஒரு பாட்டா?
ஆமா, நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
அப்ப ஆடி வர மாட்டேன்.
அந்த பாட்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் அந்த பாட்டுக்கே ஆடி வரேன், பிடிக்கல அப்படின்னா வேற பாட்டு பாடிக்கிறேன்.
ஆ சரிம்மா.
சரியா?
ஆ
ஆமா.
பணத்துக்காக என் மனச மறந்து அவ கூட போனியே, தங்கமான என் மனச மறந்து அவ கூட போனியே,
ஆயா ஆயா ஆயா.
நான் யாரு கூட
நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து அவ கூட போயிட்டியே, நான் திரும்பி வந்த நேரம் பார்த்து அவ கூட போயிட்டியே.
ஓ இந்தம்மா
C C C C C C C
C C C.
ஊரே காரி துப்புது.
C Siva ஒரு சி அப்படின்னு பாட்டு இருக்குனே.
ஐயோ.
நீ நமக்கு தான் தெரியும், அவங்களுக்கு கூட கை தட்டுறாங்க, அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு போல.
சரி, நான் வேற பாட்டு பாடவா?
வேற பாடுமா?
ட்ரெண்டிங் பாட்டு பாடட்டுமா?
ஆ பாடுமா.
அண்ணன பாத்தியே அப்பாத்தை கே கே வாசியா
இரு இரு, என்னமோ ரெண்டாவது வார்த்தை என்னமோ சொன்னீங்க கே கே அப்படின்னு என்ன?
ஏய் என்ன கேக்கு
கேன்னா என்னோட இன்சிலியா முண்டம்.
சரி, அதுக்கு ஒரு ஸ்டெப்பு போடுவாங்க, அதே மாதிரி ஆடுமா?
ஏடு வரே.
அந்த ஸ்டெப்பு போடணுமா?
ஆமா போட்டுதான் ஆகணும்.
நான் ஸ்டெப்பு போடுறேன், நீ வாசிக்கிறியா?
ஆ
அம்மா சத்தியமா, உங்க அம்மா சத்தியமா, உங்க அம்மா சத்தியமா.
சத்தியமா. அம்மா மேல சத்தியமா நீ ஆடு. அதே மாதிரி ஸ்டெப்பு போடுற, நான் ஆடுறேன்.
போட்டுட்டானா போட்டுட்டானா இந்த ஊர்ல மொட்டை குட்டியா ஓடுறியா?
ஆ சரிம்மா.
பேச்சுக்கு பார்த்தோம்னா ஊருக்காரங்க தான் பொறுப்பு.
நீ இந்த மாதிரி ஆடு.
அந்த மாதிரி இப்ப நான் ஆடிட்டேனா இந்த ஊர்ல மொட்டை குட்டியா ஓடுற.
இப்ப நீ ஆடுற.
இப்ப செய்யற.
ஏய் நான் நம்ப மாட்டேப்பா.
செய்யுமா செய்யுமா.
அம்மா உட்காரு. சத்தியம் வேண்ட நீ ஆடு.
ச- சக்தியை வென்றியா?
என் ஜாமான் கூட நீ கொண்டு போயிரு.
உன் ஜாமான வச்சு நான் என்ன புழு புழுன்னு வாசிச்சுட்டா இருக்கட்டும்.
ஆல்ரவுண்ட் ஜாமான சொல்றேன்.
அந்த ஜாமான வச்சு நான் என்ன பண்ணட்டும்?
வீட்டுல போய் நீ பாட்டுக்கு ஞாபகம் வர்றப்பல அடி.
யாரு ஞாபகம் வரப்பல
அடிச்சிக்க
இது அடிமா.
என்ன அடிக்கட்டும்?
கையிலேயே.
அடிக்கிற பழக்கம் என்னோடது இல்லைங்க, நீங்க வேற.
ஓ ராம்குமார் போல.
ஏய் இந்த அடிக்கிற பழக்கம் என்னோடது இல்லை, நான் ஆடுவேன்.
ஐயா ஐயா
சரி வா அடிமா.
நெசமா. அண்ணன பாத்தியே அப்பாத்த கேக்கேனா அப்பாத்தியா அப்பாத்த கே கே கூ ஏ கே கே கூயா.
கே கே ஊவா ஊவா பா ஸ்டெப்பு போடு.
என்ன ஏ கே கே ஏ கே கேனு என்னடா
நீ ஊர்ல மொட்டை கொண்டே ஓட மாட்டே, நான் ஆட முடியாது போ. நான்லாம் உன் பேச்சுக்கு வர மாட்டேன்.
ஏன்னா உனக்கு பின்னாடி இல்ல, அதனால ஆட முடியாத ஸ்டெப்பு.
வேற பாட்டு.
ஏய் யாரைய பத்தி என்ன சொன்ன?
இந்த பாட்டு முதல்ல நீ பாத்திருக்கியா?
எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? பின்னாடி டிக்கி தூக்கி.
ஏய் பஞ்சவர்ண நான் பச்சை கிளி, என் மாமாவுக்கு நான் புடிச்ச கிளி, நீதான் எனக்கு பாகுபலி.